Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, ஒரு அழகான இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ஏக்கர் லேண்டை தான் பார்க்க போகிறோம். இந்த இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ஏக்கர் லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம், அதாவது ராதாபுரம் தாலுக்காவில் அணைக்கட்டும்பாங்க. இந்த அணைக்கட்டு பக்கத்தில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ஏக்கர் லேண்டு வந்திருக்குது. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாநில நெடுஞ்சாலை, அதாவது திசையன்விளை மா ரோடை நோக்கி செல்லக்கூடிய மாநில நெடுஞ்சாலையில் தான் நம்ம லேண்ட் அமைஞ்சிருக்குது. பாருங்கள், இதுதான் மாநில நெடுஞ்சாலை. ஸோ இந்த லே இந்த ரோட்லேருந்து ரைட் சைடு, இப்போ ரைட் இந்த ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு ஏக்கரும், இந்த ரோடுக்கு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு ஏக்கர். ஆக மொத்தம் உங்களுக்கு இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ஏக்கர் இருக்குது. ஸோ ரெண்டு ரெண்டு நம்ம லேண்டுக்கு மத்தியில் நேஷ இது ஸ்டேட் ஹைவே போகிறதுனால ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு லேண்டாக தான் அமைஞ்சிருக்குது. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் விவசாயம் பண்ணலாம், சோலார் போடலாம், விண்டு ஃபார்ம் அமைக்கலாம், இல்லைன்னா ஃபேக்ட்ரிஸ் அமைக்கலாம், கம்பெனிஸ் அமைக்கலாம், எல்லாம். ஏன்னா டாரஸ்லேருந்து எல்லா வண்டி வர்றதுனால எந்த பர்பஸுக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரிப்பட்ட ஒரு அழகான ஒரு லேண்டை தான் நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த லேண்டை பார்த்தீங்கன்னா குண்டு குழி மேடு பள்ளம் எதுவும் இல்லாத ஒரு அழகான லேண்டு தான். ஸோ இந்த லேண்டில் நீங்கள் சோலார் அமைக்கிறதா இருந்தாச்சு அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு ரெண்டு எஸ்எஸ் இருக்குது, அதாவது சப்ஸ்டேஷன் ரெண்டு இருக்குது. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நாவலடி. நாவலடி பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டுலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. இன்னும் ஒரு எஸ்எஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திசையன்விளை, திசையன்விளை எஸ்எஸ் நம்ம லேண்ட்லேருந்து எட்டு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ எந்த பர்பஸ்க்கு வேணாலும் உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நேஷ்னல் அதாவது ஸ்டேட் ஹைவே நம்ம லேண்டில் ஓடுறதுனால நல்ல ஒரு ஃபைதாவாட்டு இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு ஒரு சென்ட்டுக்கு பதினொன்றாயிரரூவா ஒரு சென்ட்டுக்கு பதினொன்றாயிரரூவா கேட்குறாங்க. ஸோ நல்ல ஒரு அருமையான ஒரு லேண்டை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுற பாருங்கள். நல்ல வளமிக்க நல்ல வளமிக்க செம்மண் லேண்டை தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். தற்சமயம் அதில் விவசாயம் எதுவும் நடக்கலை. ஸோ நம்ம விவசாயம் பண்ணிக்கலாம், பாக்கி எல்லா பர்பஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் பாருங்கள். ஸோ அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இந்த இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ஏக்கர் லேண்டு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.